தன்னானே ஒரு தன்னனாடின தன்னானே
தன்னானே தன்னானே
தன்னனாடின தன்னானே ஒரு தன்னனாடின தன்னானே.
தன்னானே தன்னானே தன்னானே.
யாரு போறத பாருங்க, யாரு கண்ணாடி போறத பாருங்க,
ஆன போறத பாருங்கடி, அங்க அசைஞ்சு போறத பாருங்கடி.
கருக்கில் இருக்கு விநாயகரே கண்ணாடி மின்னல பாருங்க.
அருகில் இருக்கு மாரியம்மனி சன்னதி மின்னல பாருங்கடி.
ஆன போறத பாருங்க, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே.
யானை போறத பாருங்கடி, அங்க அசைஞ்சு போறத பாருங்கடி.
அருகில் இருக்கு விநாயகரே அழகு மின்னல பாருங்களே.
அருகில் இருக்கு விநாயகரி சன்னதி மின்னல பாருங்கடி.
குதிரை போறத பாருங்க, குதிச்சு போறத பாருங்களே.
குதிரை போறத பாருங்கடி, அங்க குதிச்சு போறத பாருங்கடி.
குதிரையில் இருக்கு விநாயகரே குலவ போடுங்களே.
அருகில் இருக்கு விநாயகர்.
சாமி சாமி, புள்ள வந்துருச்சு, புள்ள வந்துருச்சு.
எங்கடா
கீழ சாமி, கீழ சாமி, கீழ சாமி, கீழ சாமி, புள்ள வந்துருச்சு சாமி.
எந்திரிக்க எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிமா. சாமி வந்திருக்கிறது யாரு சாமி?
என்னத்தா முத புடிச்சிருக்கு யாரா?
சாமி வந்திருக்கிறது யாரு? ஐயோ, எங்க வச்சிருக்கான் எடுபட்ட சிரிக்க பாம்பள சாமி.
ஐயா மாத்தங்கடா, ஐயோ வைக்க போற.
அம்மா புடிச்சிட்டேன், அம்மா புடிச்சிட்டேங்கிற மாதிரி சாமியை புடிச்சிருக்கேப்பா. என்ன சாமி பண்ணுது?
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கடா. ஒன்னும்
ஐயோ சாமி
ஐயோ திடீர்னு போட்டாங்க.
வந்திருக்கிறது யார் சாமி?
நான் தான்டா பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரா? பிள்ளையார் கூட தும்பிக்கை இருக்கணுமே சாமி.
அங்கே சன்னதியில இருக்கு, அங்கே இருக்கு.
எங்க சாமி? சரிங்க சாமி,
வந்திருக்கிறது பிள்ளையார் கிடையாது, நான் கடப்பார முனி.
சரிங்க சாமி. கடப்பாறை முனி. சரிங்க சாமி.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு போற?
சாமி இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு சாமி.
அட கிழட்டு முண்டை
என்ன சாமி
அவளு வாங்கத்தா வேம சாமி 5 நிமிஷத்தை இறங்கும்.
உனக்கு 20 வருஷம் தானே பிள்ளை? 25ஆ? 20 தானே? சரி, 35ஆ?
என்னத்தா வேம வாங்கத்தா சொல்லி.
சாமி இந்த பக்கம் சொல்லிட்டீங்க சாமி புள்ள இல்லைன்னு.
முகத்துல புழு பூச்சி கூட இல்லை.
ஆமாங்க சாமி, வெளிநாட்டுல இருக்காரு.
புருஷன் எங்க இருக்கான்? எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம்.
10 வருஷத்துக்கு வந்து மயிருண்டா பிள்ளை வரக்கும்.
சரிங்க சாமி,
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழு பூச்சி உண்டாயிரும்.
சரிங்க சாமி.
நைட்டு 1 மணிக்கு முள்ளுங்கிட்டு போக்கூடாதுங்கிட்டு சென்டரில் நிற்கணும்.
1 மணிக்கு சென்டர்ல.
1 மணிக்கு நல்ல லட்ச சாப்பிட்டு குளிச்சு இடையில பார்த்தா நரம் மட்டும் வரும்.
சரிங்க சாமி. இந்த ஹமாம சிந்தாலு.
பப்பாளி சோப்பா அது வித விதையால இருக்கு. பார்த்தா அடிக்காத தவிர வச்சிருவீங்கிட்டு வா.
சரிங்க சாமி,
ஆமா, நல்ல லட்ச சோப்பில் குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
சரிங்க சாமி. விரிச்சு போட்டு எத்தனை முழம் சாமி?
இத்தனை முளை ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுடா.
அச்சோ சரிங்க சாமி. மல்லிகை போச்சு. சரிங்க சாமி.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
சரிங்க சாமி.
கடப்பாறை முனி போட்டு அனுப்பியா விபூதிய.
எதை சாமி? சரிங்க சாமி.
அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லி நிறைய புழுப்பூச்சி வந்துடும்.
சன்னதியில வந்து ரெண்டு விளக்கு வாங்கி போட்டு எங்க சாமி?
புழுப்பூச்சி தானே கேட்டீங்க?
நீங்க புள்ள கொடுக்க மாட்டீங்களா?
நம்ம தான் இப்ப கொடுக்கறது இல்லையே.
அப்புறம் உங்கள்கிட்ட தானே வந்திருக்கு அந்த புள்ள.
நம்ம தான் இப்ப கொடுக்கறது இல்லை.
சரிங்க சாமி.
நம்ம வண்டியெல்லாம் எச்சி விட்டு ஒரு வாரம் ஆச்சு.
சரி சாமி.
வாத்தா
சாமி எங்க சாமி போடுறிய?
எங்க போனாலும் சன்னதிக்கு 90 போடணும்.
சரிங்க சாமி.
உனக்கு போன மாசம் தானே கல்யாணம் ஆச்சு, உடனே பிள்ளை வரம் கேட்டீங்கன்னா அது எனக்கு ஒரு மினி பச நீ கேட்டவன வர.
சாமி ஒரு மாசத்துக்குள்ள ஆகாதா?
அப்ப நீக்குற கரண்ட் போனோம். வாங்க.
சாமி இப்ப வந்திருக்க பிள்ளைக்கு நல்ல ஒரு வாகனம் வாங்கணுமா சாமி? வண்டி வாகனம்.
நிலுத்தா ஒரு சுத்து சுத்து.
சுத்தமா சாமி சொன்னா கேளுமா.
சின்ன வண்டி போதும், சீட்டுக்கு தக்கனதே.
சரிங்க சாமி.
நான் சொல்ற வண்டியை வாங்குடா. புல்லட்டு வாங்கினீங்கன்னா உன் உடம்புல தெம்புள்ள நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது. காலில் விழுந்துரு பட்டக்கு படக்கு உதச்சிக்கிட்டு கிடப்ப.
அரோகரா
குன்றக்குடி பெறப்பட்ட காவடி எடுத்து எக்ஸல வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
கோவிந்தோ.
கருப்புசாமி ரொம்ப சொல்லுத்தா கோவிந்தா. சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
உத்தரவு சாமி.
அதனால நான் பத்தமான நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்புல
சாமி ஒரு வீல் கண்டுக்குச்சுனா.
அடுத்த விலை செடிக்கு சொரிக்கலாம்.
சரிங்க சாமி.
சீசன் இல்லைடாவா சிரட்டை எடுத்து சொரிக்க. வாத்தா வாத்தா
சாமி நிம்மண்டுதே சாமி.
உச்சி பூஜைக்கு நேரம் ஆயிருக்கணும்.
அடப்பாற முனி பொறுமைசாமி.
வாத்தா
பாலாஜி, பாலாஜிக்கு ஒரு துணி போட சொல்லு, கல்யாணம் முடியாம இருக்கு பாலாஜிக்கு.
ஏமா வாங்கடா.
சாமி சாமி
ஏத்தா
சாமி
இப்படி ரொம்ப ரொம்ப ஒட்டி வராதடா. கடப்பாறை மணி பாஞ்சிட்டேன்னா 90 ஆள் இல்லை. குடிங்கப்பா. யாரு
சாமி தேடி வந்திருக்கிறேன்.
சாமி கிட்ட போகாத, தொலைமுக்கு அமைச்சிருவாரு. என்ன கிடைக்குமா? பணமா?
சாமி
என்ன ஏறுது வந்து என்ன சாமி?
அது என் குணம் தெரியாம ஏறுது. அத்தா பொறுமசாமி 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 திடுங்க பொறுமசாமி.
சாமி
என்னத்தா குறை?
என்னமோ திட்டுக்குன்னு எந்திரிச்சிச்சு.
அவன் உருவ ஏத்துறேன் அவனுக்கு.
சரிங்க சாமி.
என்னத்தா?
நான் வீடு மேல வீடு வச்சு கட்டணும் சாமி, மாடி வீடு.
அவர் தான் இன்ஜினியர் அளவெடுக்க வந்திருக்காரு.
அப்படியா?
எங்க எட்டி பாருங்க. திடுங்க.
சாமி, எனக்கு மாடி வீடு வச்சு கட்டணும்.
நான் கொத்தனார் வேலையை பார்க்கிறேன். இதுக்கு நானா சொல்ல முடியாது. என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
சரிங்க சாமி.
கேட்கும் போது இடையில பேசக்கூடாது. எதிர்த்து பேசினா பாஞ்சு விடுவேன்.
சரி.
பாஞ்சிட்டேன்னா 90 ரூபா. சரி, பொறுமையா நிக்கணும். மாப்பிள்ள அந்த ரெண்டு பேத்துக்கு மாட்டிக்கிச்சு வெட்டி விடுங்கய்யா. இல்ல சாமியாரை கையை பின்னிக்கிறது இல்லை. ஏத்த பயப்படுறிய?
அவன் எப்படி வருவான் கடப்பாரமுனி?
பெருசா அப்படி வருவான், நீ ஒரு ஆளு.
எப்படி?
அதான் பயப்படாத.
பயமா இருக்கு.
இப்பயே பயப்படா அப்புறம் அவன் எப்படி வீடு கட்ட வரும்போது எப்படி தாங்குவான்? டேய்,
எங்க வரான்னு தெரியலையே.
ஒரு வீடுனா அவனை பையன் கூப்பிடலாம். ரெண்டு மாடி வீடுனாலும் அதட்டி கூப்பிட்டாத்தே வருவேன்.
சரி.
பயப்படக்கூடாது. டேய் ஓத்தாவா?
நான் எல்லாம் பயத்துல ஆத்தா கூப்பிட்டேன். பயத்துல ஆத்தா முதல்ல ஆத்தா சொல்லுச்சு.
சரி சரி, பயப்படாத.
நீ எதுல கொண்டு போய் வாய்
நீ என்ன வீடு கட்ட கேட்க வந்தியா, சைடு காடு குத்த வந்தியா? இந்த காதையே அணைச்சு கொண்டாரு முனியன்ட்ட. திடுங்க. ஏப்பா
ஆத்தா உள்ள கூப்பிட்டாங்க.
ஏ கடப்பாரமணி உள்ள இருக்கேன். அவன் வரும்போது பாத்துக்க, எதிர்த்து பேசக்கூடாது.
சின்ன மரபண பெருசா இருக்கணும்.
அவன் சன்னிதியில இருக்கும்போது சின்னதா இருப்பேன். அவன் அவன் வானந்தோண்ட ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுக்க, வானந்தோண்ட அவன் வர மாட்டேன்.
வெளியில வந்துட்டானா?
அவன் தம்பி ஒருத்தரிக்க நீக்குறமணி,
அப்படியா? அவன் என்ன செய்வான்?
அவன் வானம் தோண்டுவேன்.
அப்படியா?
இதெல்லாம் சும்மா. நீங்க கடப்பாறை மணி கூட வெட்டிப்படலாம், நீக்குறமணி வெட்ட முடியாது.
இல்ல, அவன் வரட்டும் வெளியில மட்டும்.
ஏப்பா
ஏன்பா
உன் புள்ளப்பா. ஏ அதான் ஊ போடக்கூடாது. உன் புள்ள நாளைக்கு வாவே, தொண்டியில மீன் வாங்கி போலாம், நாளைக்கு வா.
நாளைக்கா? நாளைக்கு
உன் புள்ள அட மொட்டை நாக்கும். உன் புள்ள வீடு கட்ட நினைக்கிறான்.
ஆமா.
நீ தான் போய் உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும். சரியாப்பா? சரி, வேற என்னப்பா எடுக்கப்பா?
ஆமா, இடம் வாங்கணுமே வீடு கட்ட.
இடம் இல்லையா? அடி புறம்போக்கு முட்டைகளா இருத்தா வரேன். டேய், நான் கூட உன்னை சொந்த இடம்னு நினைச்சு பகல்ல அனுப்பலாம்னு நினைச்சேன். நீ புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற. போறது வர்றது பெருசு கிடையாது.
ஐயோ, நாய் மாட்டுற மாதிரி மாட்டிக்காத.
ஆறு பேருக்கு தெரியாம தோண்டி போட்டு ஓடியாந்துரு. மாட்டுன
சுருக்கு வச்சு இழுத்துருவாங்க.
சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க. அப்ப உத்தரவு கொடுத்துட்டானப்பா, அடிக்கிறாப்பா.